இதோ உன் தாய், இதோ உன் மகன். யார சொன்னார்? மரியாளையும் யோவானை. அந்த நாள் தொடங்கி மரியாளை தன் வீட்டில் கொண்டு போய் பராமரித்து போஷித்து மரிக்கும் வரைக்கும் பார்த்தவர் யாருங்க? யோவான். என்ன ஒரு மாற்றம், என்ன ஒரு இம்பாக்ட் அவருடைய லைஃப்ல ஏற்பட்டிருக்கு நீங்க கவனிக்கணும். சிலுவையில் தொங்கிக் கொண்டிருந்த இயேசு சொன்னார், பிதாவே, அடிச்சு தொலைக்கிறாங்க, ஈட்டியால குத்துறாங்க, தாடி மயிர் இந்த பக்கம் புடுங்கினா தோலோடு உறிஞ்சி பின்னாடி வரைக்கும் வந்துடுது. அந்த வேதனையெல்லாம் சகிக்கும் போது நானா இருந்தா இடி இல்லை, அக்னி இல்லை, சுனாமியா இருக்கிருப்பேன். நான் மட்டும் இயேசுநாதரா இருந்திருந்தா. அவர் என்ன தெரியுமா சொன்னார்? பிதாவே இவர்கள் ஜான் அதை பார்க்கிற, என்னடா இப்படி அடிக்கிறாங்க, எலியா மாதிரி அக்கினி இறக்க வேண்டிதானே அப்படின்னு சொல்லக்கூடியவர் இயேசு சொல்றார், பிதாவை இவர்கள் அறியாமல் இதை செய்கிறார்கள். இதை பார்த்த யோவானுடைய வாழ்க்கை மாறத் தொடங்கிடுச்சுங்க. He was an angry man, he was an arrogant man, he was self-centered, he was judgmental, he was partisan. But when he sees Jesus upon the cross, hallelujah. இதெல்லாம் சொல்லக்கூடியவராய் இருந்த யோவான் சிலுவை செவிட்டிலும் கடைசி ராப்போஜனத்திலும் சத்ருவையும் மரணத்தையும் கையாளுவதை கண்ட யோவான் அமைதியாய் நிற்கிறாங்க. மேன், இவர் நம்ம நினைச்ச மாதிரி கிடையாது, இவர் தேவகுமாரன் தான். ஆனால் அவர் இதை கையாளுகிற விதங்கள் பார்க்கும்போது இவர் வந்தது ஒரு ராஜ்யத்தை பூமியில உருவாக்கி 100 தொண்டர்களை சேர்த்து புரட்சி செய்கிறவர் அல்ல, இவர் உண்மையாகவே தேவகுமாரன்.